வணக்கம். Ariyalur மாவட்ட எல்லையில் உள்ள பளிங்காநத்தம் மானோடை ஏரியிலிருந்து ஆண்டியோடை கரவெட்டி ஏரிக்கு நீர் திறக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam முசிறி வாத்தலையிலிருந்து புல்லாம்படி கால்வாயில் திறக்கப்பட்ட தண்ணீர் Ariyalur மாவட்ட எல்லையில் உள்ள பளிங்காநத்தம் கிராமத்தில் உள்ள ஐநூற்று பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஏரியில் தண்ணீர் இன்று முழு கொள்ளளவை எட்டியது. அடுத்து வெங்கனூர் ஆண்டியோடை ஏரி மற்றும் கரவெட்டி ஏரிக்கு தண்ணீர் பாசனத்திற்காக திறக்கப்பட்டது. கரவெட்டி ஏரி நிரம்பியதும் சுக்கிரன் ஏரி எனப்படும் நரந்துங்கன் ஏரிக்கு தண்ணீர் பாசனத்திற்காக திறக்கப்படும் பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்ட நிகழ்வில் மானோடை ஏரி பாசனதாரர் விவசாயிகள், புல்லாம்படி பாசன வாய்க்கால் பாசனதாரர்கள் உள்ளிட்ட பல்வேறு விவசாய அமைப்புகள் கலந்து கொண்டு தண்ணீர் திறக்கும் பொழுது மலர்களாலும் நெல் மணிகளாலும் தண்ணீரில் தூவி தண்ணீர் திறந்தனர். இந்நிகழ்வில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க நிர்வாகி வேலுமணி, சன்னாவூர் பாசன சங்க நிர்வாகி விஷ்ணு பிரசாத் உள்ளிட்ட பலர் பொதுப்பணித்துறையை சேர்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு நீரை சிக்கனமாகவும் பயன்படுத்தி வேளாண்மையில் நல்ல விளைச்சலை பெற வேண்டும் என்று பேசினார்கள். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Ariyalur mavattam Thirumanur ஒன்றியம் பளிங்காநத்தம் மானோடை ஏரி விவசாயிகள் சார்பாக மேட்டூர் டேமிலிருந்து எங்களுடைய ஏரி தான் Ariyalur மாவட்டத்தில் முதல் தண்ணீர் தேங்கும் ஏரி, இங்கு பாசன ஏரி. இங்கிருந்து இன்று ஆடி அமாவாசை என்ற காரணத்தினால் நல்ல நாள் பார்த்து நீர் விவசாயத்துக்காக திறக்கப்பட்டது. இந்த தண்ணீரானது இங்கிருந்து வெங்கனூர் அடுத்த ஏரி, அடுத்த ஏரி கரைவெட்டி, அதற்கு அடுத்த டேம் சுக்கிரன் ஏரி, இவைகள் அனைத்தும் நிரம்பி முடிந்தவுடன் விவசாயத்திற்கு நீர் திறக்கப்படும். இதை மக்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். சே திருமாவளவன், பளிங்காநத்தம்.
Audio Jungle.